Hi everyone, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை பற்றி பார்க்க போகிறோம். போன தட போன வீடியோவில் இண்டெக்ஸேஷன் கான்செப்ட் என்ன அப்படின்றத பார்த்தோம். இன்றைக்கி வீடியோவில் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் அப்படின்னா எப்படி நம்ம பெனிஃபிட்டை இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது கேபிட்டல் கெயின்ஸ் மூலியமாக வர இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டை எப்படி நம்ம கிளைம் பண்ணுறது, அதோட கான்செப்ட் என்ன அப்படின்றத இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுள்ள போகலாம். ஃபஸ்ட்டு எப்படி இண்டெ கேபிட்டல் கெயின்ஸ் கேபிட்டல் கெயின்ஸில் டேக்ஸ் நம்ம கேபிட்டல் கெயின்ஸ் மூலியமாக வர ப்ராஃபிட்லேருந்து டேக்ஸுக்கு எப்படி நம்ம அமௌண்ட் கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத இது ஒரு ஃபார்மெட். இதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இது என்னோடய ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸு, பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். என்னன்றதை சொல்கிறேன். ஆ ஃபஸ்ட்டு இப்போ short term capital gains. Short term capital gains நம்மளுக்கு தேவை கிடையாது பெருசாக. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ என்ன அப்படின்னா first full value of sale consideration. இப்போ ஃப இப்போ நம்ம அந்த நீங்கள் போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் திருப்பி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ இருபது வருஷத்துக்கு முன்னாடியோ நம்ம ஒரு நிலத்தையோ பொருளையோ வாங்கியிருந்தோம். அதோட ரேட் இன்றைக்கி கூடியிருக்கும். ஏன்றது காரணம் தான் இண்டெக்ஸேஷன் கான்செப்டே. இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நிலத்தையோ ஒரு லேண்டை வச்சுக்கிறோம். ஒரு லேண்டை இன்றைக்கி விற்கிறேன். இன்றைக்கி விற்கும் போது அதை எவ்வளோக்கு விற்கிறேன்றதை இந்த இடத்துல நோட் பண்ணணும். Full full value of sale consideration. அடுத்து expense ex expenses incidental to transfer. இப்போ ஒன்றும் இல்லை, அந்த நிலத்தை நான் விற்க போகிறேன். இப்போ நான் போய் டேரெக்டாக பையரை பிடிக்க முடியாது. அப்போ நான் ஒரு கமிஷன் ஏஜென்ட்டோ இல்லை இன்டர்மீடியட் ஒரு ஆளை நான் அப்பாயின்ட் பண்ணுறேன். அவங்களுக்கு நான் கொஞ்சம் கமிஷன் தரேன், ஒரு ஒரு லட்ச ரூபா தரேன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து எக்ஸ்பென்ஸ எக்ஸ்பென்சஸ் ஃபார் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து நம்ம அதை இது பண்ணிக்கிறோம். அடுத்து இப்போ இது இதில் ஃபுல் வேல்யூ ஆஃப் சேல் கன்சிடரேஷனில் எக்ஸ்பென்சஸ் நம்ம இன்கர் பண்ணதை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நெட் சேல் கன்சிடரேஷன் கிடச்சிரும். நெட் சேல் கன்சிடரேஷன் கிடச்சிரும். அடுத்து இண்டெக்ஸ்டு காஸ்ட் ஆஃப் அக்ஸி அக்விசிஷன். இது லாங் டேர்மில் மட்டும்தான். இப்போ ஷார்ட் டேர்மில் பண்ணுற இது இண்டெக்ஸேஷன் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் அவைல் பண்ணி பண்ணுறதையும் இண்டெக்ஸேஷன் இல்லாமல் நம்ம பண் பண்ணுறதையும் நான் எப்படி நம்மளுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் ஆகுது அப்படின்றத நான் பின்னாடி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது இண்டெக்ஸ்டு காஸ்ட் வேல்யூ அப்படின்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நிலம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். இன்றைக்கி அதோட ரேட்டை வந்து இன் காஸ்ட் ஆஃப் அக்விசிஷன்னா நம்ம வாங்கும் போது எவ்வளோக்கு வாங்கணுமோ அதை இன்றைக்கி ரேட்டுக்கு மதிப்புக்கு கொண்டு வந்து அதை நம்ம கால்குலேட் பண்ணுறது தான் இந்த மொத்த கான்செப்டே. அடுத்து index value of improvement. Improvement அப்படின்னா இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிலம் வாங்குறீங்க, அந்த இடத்துல ஒரு சின்ன வீடு கட்டியிருக்கீங்க. அந்த வீடை அந்த அந்த வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா இன்கர் ஆகிருக்கு அப்படின்னா மொத்த வேல்யூவோட சேர்த்து நம்ம லெஸ் பண்ணணும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம இண்டெக்ஸ்டு வேல்யூ. இப்போ நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடு கட்டியிருப்பீங்க, ஆனால் அந்த வீடோட ரேட் இன்றைக்கி கூடி இருக்கலாம்ல. அந்த அந்த இண்டெக்ஸேஷன் அந்த இன்ஃப்ளேஷன் ரேட்டை கால்குலேட் பண்ணுறது தான் இந்த இண்டெக்ஸ்டு காஸ்ட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட். அடுத்து இதில் கிராஸ் கிராஸ் டேக்ஸபிள் அமௌண்ட் வந்துடும். அதில் எக்ஸம்ஷன், இது வந்து லா இது டேக்ஸ் படிக்கிறவங்களுக்கு புரியும். இந்த கான்செப்ட்டுக்கு இந்த எக்ஸம்ஷன் இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் எக்ஸம்ஷன்லாம் உள்ளே ரொம்ப டீப்பாக போகணும். அதை நான் தனி வீடியோவாக உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் நெட் டேக்ஸபிள் எல்டிஜி. இந்த நெட் டேக்ஸபிள் எல்டிஜி இருக்குல்ல, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ், இதில் தான் நம்ம பெனிஃபிட் அவைல் பண்ண முடியும். எப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு நான் இன்றைக்கி டூ தௌசண்ட் டென்னில் ஃபைவ் லேக்குக்கு ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன். டூ தௌசண்ட் டென்னில் ஃபைவ் லேக்குக்கு ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன். அதை வந்து செவன்டீன் லேக்குக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல விற்றுட்டேன். இப்போ இண்டெக்ஸேஷன் கான்செப்ட் ஃபாலோ பண்ணாமல் எவ்வளோ டேக்ஸ் நான் பே பண்ணணும், இண்டெக்ஸேஷன் அவைல் பண்ணி எவ்வளோ டேக்ஸ் நான் பே பண்ணணும் அப்படின்ற டேக்ஸபிள் அமௌண்ட்டு அதுலேருந்து இத்தனை பர்சன்ட் எடுப்பாங்க. டேக்ஸபிள் அமௌண்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் இப்போதைக்கு கரண்ட் ரேட்டில் இருக்குது. கேபிட்டல் கெயின்ஸுக்கு வந்து இண்டெக்ஸேஷன் அவைல் பண்ணால் twenty twenty percent, indexation avail பண்ணலைன்னா டுவெல் பர்சன்ட் அப் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அப்படின்ற ரேட்டு இருக்குது. இப்போ நான் எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், கால்குலேட் பண்ணியே காட்டிடுறேன் டீட்டெயில்டாக. First without indexation, with indexation. Without indexation first பண்ணிடலாம். Full way full value of sale consideration எவ்வளோக்கு நம்ம விற்க போகிறோம்? செவன்டீன் லேக்குக்கு விற்க போகிறோம். செவன்டீன் லேக். இப்போ எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எதுவும் நம்ம இன்கர் பண்ணியிருக்கோமா? நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒன் லேக் வச்சுக்கோமே. ஒன் லேக் நான் வந்து கமிஷன் கொடுத்துருக்கேன் என்னோடய லேண்டை விற்கிறதுக்காண்டி. அப்போ நெட் சேல் கன்சிடரேஷன் என்னாச்சு? லெஸ் பண்ணிங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் லேக் ஆச்சு. சிக்ஸ்டீன் லேக் ஆச்சா? இப்போது cost of acquisition, cost of acquisition நம்ம வாங்கின ரேட் என்னது? ஃபைவ் லேக். ஃபைவ் லேக்குக்கு வாங்கியிருக்கோமா?
ஃபைவ் லேக்குக்கு வாங்கியிருக்கோம். இப்போ காஸ்ட் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம எதுவும் இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ணல. நான் இந்த இந்த எக்ஸாம்பிளில் அது தேவையில்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் கிடச்சிரும். நம்ம எவ்வளோ கெயின் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். இந்த இடத்துல எவ்வளோ வரும்? லெவன் லேக் வந்துடும். லெவன் லேக் வந்துடும். நம்ம எக்ஸம்ஷன் எதுவும் இது பண்ணல. Next tax net taxable amount என்னது? லெவன் லேக். இப்போது with indexation with indexation full full value வந்து seventeen lakh, expenses transfer one lakh, அதே அமௌண்ட் தான் வரும் சிக்ஸ்டீன் லேக். இப்போது cost of acquisition cost of acquisition வந்து இண்டெக்ஸ்டு வேல்யூ நம்ம பண்ணணும். அப்போ இண்டெக்ஸ்டு வேல்யூ எப்படி பண்ணுறது? இண்டெக்ஸ்டு வேல்யூ எப்படி பண்ணுறது? Cost of acquisition five lakh இருக்குது, ஃபைவ் லேக் இருக்குது, ஃபைவ் லேக் இருக்குது, ஃபைவ் லேக் இருக்குது. இப்போது வேல்யூ இது இப்போ நான் வாங்கின வாங்கின அன்னைக்கு என்ன ரேட்டு, அது இண்டெக்ஸ் ஒரு போன வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இன் இது இண்டெக்ஸேஷன் டேபிள், இண்டெக்ஸ் டேபிள் ஒன்று, இண்டெக்ஸேஷன் டேபிள்னு ஒன்று கவர்மெண்ட்டே வருஷம் வருஷம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை நான் உங்களுக்குள்ளேயே போய் காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் இண்டெக்ஸேஷன் டேபிள். இதில் நான் வந்து டூ தௌசண்ட் டென்னில் வாங்கியிருக்கேன், டூ தௌசண்ட் டென் லெவனில் வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கிடுவோம். One seventy one sixty seven. இன்றைக்கி நான் விற்க போகிறது two thousand twenty five twenty five twenty சிக்ஸில் விற்க போகிறேன் த்ரீ செவன் ஃபைவ். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பேஸ் இயர் வந்து நம்மளுக்கு வந்து two thousand ten eleven one sixty seven என்ன பண்ணிடணும், பேஸ் இயரோட அமௌண்ட்டை போட்டுரும் ஒன் சிக்ஸ்டி. ஆ ஃபஸ்ட்டு மேலே நம்ம விற்க போகிற இயரோட அமௌண்ட்டை போட்டுருணும், டார்கெட் இயரோட அமௌண்ட்டை போட்டுருணும். டூ தௌசண்ட் இது இதோட இண்டெக்ஸ் ரேட் என்னது? Three seven six. Three seven சிக்ஸை இங்கே போட்டுரும். Three seven six divided by base இயரோட rate என்னது? Two thousand ten to eleven one six seven one six seven. இதை கால்குலேட் பண்ணுங்கள். Five lakh into three seven six divided by one six seven is equal to eleven lakh twenty-five thousand seven four eight. eleven lakh Eleven lakh twenty five thousand seven four eight seven four eight வருது. அப்போது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் எவ்வளோ? Sixteen lakh minus eleven lakh twenty five seven four eight. ஆ எவ்வளோ வருது? Four seven four five four seven four two five two இந்த அமௌண்ட் வருது. எக்ஸம்ஷன் நம்ம இந்த இந்த சம்முக்கு எடுக்கலை. இப்போ நெட் டேக்ஸபிள் அமௌண்ட் இந்த அமௌண்ட்டு தான். Net taxable amount four seven four two five two. இப்போ நீங்கள் இண்டெக்ஸேஷன் அவைல் பண்ணுறனால உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்ன்றது பாருங்கள். இப்போது இதில் லெவன் லேக்கில் ரூல் படி என்ன அப்படின்னா, லெவன் லேக்கில் லெவன் லேக்கில் நீங்கள் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் டேக்ஸாக. அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸம்ஷனாக எக்ஸம்ஷன் அவைல் பண்ணால் சாரி லெவன் லேக்கில் twelve point five percent twelve point five percent twelve point five percent இங்கே வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் பே பண்ணணும். இண்டெக்ஸேஷன் அவைல் பண்ணால் டுவெண்ட்டி பர்சன்ட் பே பண்ணுவோம். இப்போ ரெண்டையும் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். லெவன் தௌ லெவன் லேக்கில் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் எவ்வளோ? One lakh one lakh thirty seven thousand five hundred. ஆனால் இந்த இடத்துல four lakh seventy four four lakh seventy four thousand two hundred and fifty two into twenty percent அப்படின்னா ninety four thousand eight five zero four. இப்போது ஒரே லேண்டுக்கு தான் நீங்கள் இண்டெக்ஸேஷன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா one lakh seventy four seven one lakh thirty seven thousand five hundred நீங்கள் டேக்ஸே டேக்ஸ் அமௌண்ட்டாக பே பண்ணணும். இதே இடத்துல நீங்கள் இண்டெக்ஸேஷன் அவைல் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரேட்டை இந்த ரேட்டோட மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா nine ninety four thousand ninety four thousand Point four ninety four thousand eight fifty மட்டும் நீ நீங்கள் பே பண்ணால் போதும். எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குன்றதை பாருங்கள். அப்போ நீங்கள் இந்த இண்டெக்ஸேஷன் அவைல் பண்ணுறனால உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் ஆகுது? One lakh thirty seven thousand five hundred minus ninety four thousand four four thousand eight fifty equal to forty two thousand six fifty உங்களுக்கு கையில் லாபம். நீங்கள் டேக்ஸ் இந்த இந்த அமௌண்ட்டு பே பண்ண தேவையில்ல, டிஸ்கவுண்ட் ஆயிருச்சு உங்களுக்கு. இதுதான் இண்டெக்ஸேஷன் அவைல் பண்ணுறனால நீங்கள் பெற போகிற பெனிஃபிட். அதை நான் வந்து உங்களுக்கு வந்து பொறுமையாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். எப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். இப்போ அடுத்து நான் என்ன வீடியோ போடலாம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இது இது புரியலை, இதில் இருந்து ஏதாச்சும் ஒரு டவுட் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சிஏ ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக கான்செப்ட்ஸை பற்றி உங்களுக்கு தெரியணும், உங்களோட நாலேஜை நீங்கள் கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னா Concept craft C A அப்படின்ற பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.